ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shree Devi Textiles தாங்க. இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரமில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். நம்ம அதில் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கோட்டா சில்க் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். சாரீ ரொம்ப சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. கலர் காம்போ பாருங்கள், ப்ளூ வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்போவில் காப்பர் சாரீ வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கலர்லான சாரீ தான். ப்ரைஸ்மே காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸான சாரீங்க. ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்குமே நான் ப்ரைஸ் டேக் கூட தாங்க காமிச்சிருப்பேன். டேக் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா மைல்டான ஒரு பிங்க் கலர் ஷேடில் வந்திருக்கு. ஒவ்வொரு சாரியோட கலர் காம்போவும் பார்க்கும்போது சும்மா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ப்ளூ கலரில் உங்களுக்கு காப்பர் சாரி வச்சு கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஆரஞ்சு கலரில் ஆஷ் கலர் காம்போவோட கொடுத்துருக்காங்க. கிராண்டான ஒரு லுக் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஆடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் அட்டகாசமாக போயிட்டுருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four thousand eight fifty rupees வருது.
இந்த சாரியெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த பேரட் க்ரீனில் கலர்லான சாரீ பாருங்கள், ரெட் கலர் காம்போவோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னலான ஒரு லுக் வந்து நமக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிங்க் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ. சாரீ ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. பிளாக்கும் இல்லைங்க, இது ஒரு டார்க்கான ஒரு நேவி ப்ளூ கலர். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டார்க்கான ஸ்கை ப்ளூ கலர் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் காப்பர் சரியிலான சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சாரீ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கு. சாரியோட முந்தானி இது சரி ஒர்க் வச்சு இது உங்களுக்கு ப்ளவுஸ் பக்கம் வந்துடும். ப்ரைஸ்மே பாருங்கள், உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த ப்ளூ கலர் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும், கிராண்டாகவும் காமிக்கும் நம்மளை.
இந்த சாரீ எல்லாம் கூட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க சாரீ. சாரீ ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சாரீ கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னலான ஒரு லுக் வந்து கிடைக்குது. நாங்கள் நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா Black and red colour combination. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து ஆடி சேல் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த Black and red colour combination பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. ஸோ ஆல் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆடி சேல் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.